ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சிக்கன் கிரேவி தான் பார்க்குறீங்க. ஞாயிற்றுக்கிழமை செய்கிற சிக்கனை வந்து திங்கக்கிழமை செஞ்சேன். அதுக்கு தான் தாளிப்பு. சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் மூணையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கிறேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் சிக்கனில் வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிட்டு தேவையான மிளகாத்தூள் எல்லாமே ஒன்றா போட்டு வச்சுட்டேன். இது வெங்காயம் தக்காளி தேவையான அளவு. சோம்பு, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கிறேன். அதை கொஞ்சம் வதக்கிக்கணும். சேர்த்து வதக்கிட்டு செஞ்சால் ஒரு டேஸ்ட்டு, அப்படியே கொதிக்க வச்சு செஞ்சால் ஒரு டேஸ்ட்டு. நான் வதக்கிட்டு செஞ்சேன் இந்த டைமு. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டைம் அரைச்சி போடுவேன், ஒரு டைம் முழுசாக அப்படி வதக்கிட்டு போடுவேன் பொடியாக நறுக்கிட்டு. இப்போ வெங்காயம் தக்காளி போட்டதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் எப்பவும் இதே ப்ராசஸ் தான் வரும் எல்லாத்துக்குமே. மஞ்சத்தூள் உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும். அதனால் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன், உப்பு போட்டுக்கிட்டேன். தேவையான அளவு போட்டு பரட்டிக்கணும். நல்லா நல்லா பரட்டிக்கிட்டு பச்சை மிளகா போடலை, பச்சை மிளகாய் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா பெரட்டி வதக்கிக்கணும். நல்லா வதங்க விடணும். பொறுமையாக வதக்கிட்டு செஞ்சோம்னா அது தனி டேஸ்ட்டு, வேக வச்சு செஞ்சால் அது ஒரு தனி டேஸ்ட்டு. மூடி வச்சுட்டேன் சீக்கிரம் வதங்கணும்னு. அதே தான் மூடி வச்சோன்னா அரை வேக்காடு வெந்துருச்சான்னு பார்த்துக்கணும். அப்புறம் மசிச்சு விடணும். நல்லா மசிய வந்துருச்சுன்னா தக்காளி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இல்லைன்னா தோல் தனியாக வருமா, குழந்தைங்கெல்லாம் பிரித்து பிரித்து எடுத்து வச்சுருவாங்க. அதனால தான் நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் குழம்பு மிளகா பொடியும் தனி மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் மிளகுத்தூள் போட்டுக்கிட்டேன். சிக்கனை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் போட்டிருப்பேன் போல், காட்டலை உங்களுக்கு நான். அதிலே போட்டுட்டேன், சிக்கன்லேயே போட்டேன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ எல்லாமே சேர்த்து வதக்கிக்கணும். ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். சிக்கனில் வேறு தண்ணி விடும். நான் ஓரளவு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றினேன். நல்லாவே சூப்பு மாதிரி நிறையா வந்துச்சு. 2 நாள் வச்சு சாப்பிட்டுச்சு. பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. நல்லா தண்ணி ஊற்றி இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் வந்து உப்பு சாரணும். கலந்து விட்டுட்டு மிக்சிங்கிறேன் குக்கரை போட்டு மூடியை வச்சு நல்லா 2-3 விசில் விட்டேன். மோர் சேர்த்தேன். மோர் வீட்டு மோர். தயிர் இருந்தால் தயிர் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சிக்கன் சாஃப்டாக வரும், இல்லைன்னா சக்கை மாதிரி வரும். அப்புறம் இஞ்சி லாஸ்ட்டாக தான் போட்டேன். பூண்டு போடலைன்னா இஞ்சி துருவிட்டு சேர்த்துக்கிட்டேன்.
இஞ்சி பூண்டு சேர்க்குறதுக்கு பதிலாக இஞ்சி துருவலாக சேர்த்துக்கிட்டேன். அதையும் கலந்து விட்டுக்கிட்டேன் மிக்ஸ் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். புதினா போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை கிடையாது, அதனால் புதினா தான் கொஞ்சம் இருந்ததா அதை சேர்த்துக்கிட்டேன். மட்டன் சிக்கன்னாலே வந்து புதினா மெயினாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மூடி வைக்கணும் குக்கரை. நல்லா மூடி வச்சு விசில் வர ஒட்டி திறந்து பார்க்கணும். அதுக்கடுத்து சாப்பிட எடுத்து வச்சுட்டேன் ரெடி ஆனதுக்கப்புறம். அதுக்கப்புறம் அவிச்ச முட்டை செஞ்சேன். 10 நிமிஷம் முட்டையை வந்து உப்பு போட்டு தண்ணியில் வேக விடணும், அப்போ ஈஸியாக வெந்துடும். அதுக்கப்புறம் குளிர்ந்த தண்ணியில் போட்டு முட்டையை உடைக்கணும். இது வந்து கடத்தயிறு, இது முட்டை அவிச்சது சில் தண்ணியில் வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு தட்டில் சோறு குழம்பு எல்லாம் ஊற்றி வச்சுருக்கேன்னா அதை தான் பார்க்குறீங்க. சாப்பிட்றதுக்கு பிளேட்டில் வச்சு ஷார்ட்ஸுக்கு எடுத்த வீடியோ அதையும் பார்க்குறீங்க. சிக்கன் கிரேவியும் சிக்கனும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டேன். அப்புறம் முத நாள் செஞ்ச வடகறி இருந்தது, அதையும் சாப்பிட்டேன். இது வந்து பாப்பாவுக்கு வந்து மார்னிங் வந்து முட்டை தோசை செஞ்சு கொடுத்தேன் செவ்வாய்க்கிழமை. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. இதையும் ஷார்ட்ஸில் போடுறதுக்காக எடுத்தேன்னா அதையும் இதோடு சேர்த்துருக்கேன் வீடியோவை. இந்த மாதிரி பீட்சா போல் கட் பண்ணி சர்க்கரை லைட்டாக தூவியோ சட்னி ஏதோ வச்சு கொடுத்தீங்கன்னா பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இது நாய் பாருங்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்கு, ரொம்ப சிரிப்பாக இருக்கும், க்யூட்டாகவும் அழகாகவும் இருக்கும். அதை ரசித்தேன்னா பாப்பாவும் ரசித்தா. அடுத்து செம்பருத்தி பாருங்கள், ஒரு பூ கூட பூக்கலை. சரி பரவாயில்ல, இலைய வீடியோ எடுத்துகிட்டு அதை ஒரு கண்டென்ட்டாக போடுவோன்ட்டு அது ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். பாருங்கள், எல்லோரும் ஷார்ட்ஸையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் லைக் போட மனசே வர மாட்டேங்குது. வீடியோ நல்லா இருக்குதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? என்னோடய வேண்டுகோள் அதுதான். என்கரேஜ் பண்ணிங்கன்னா நான் இன்னும் நிறையா என்ன மாதிரி வீடியோலாம் போடலாம்னு சொல்லுங்கள். இந்த பக்கம் செம்பருத்தி நல்லா பூத்துருக்கு பாருங்கள் அழகாக, அதை ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து லெமன் ஜூஸ் குடித்தேன், அதையும் எடுத்திருக்கேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அது எல்லாத்தையுமே இதோடு சேர்த்து போடுறேன். வாரத்தில் 2 நாள் வந்து லெமன் ஜூஸ் குடிச்சிங்கன்னா நரமுடி போயிடும், உடம்புக்கும் குளிர்ச்சி, பித்தம்லாம் போயிடும், இந்த கொமட்டல் வாந்தி எதுவும் வராது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல்.